ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ஸ்வர்ணதாரா பிளஸ்ல சேவ் பண்ணா தங்கத்தோட சேர்த்து உங்களுக்கு பிராண்டட் பரிசுகளும் கிடைக்கும். S K T M Jewel ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல பள்ளிகளில் பயின்று புகழ்பெற்ற உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்ந்த நூற்று முப்பத்தி ஐந்து மாணவ மாணவியர்களுக்கு மடிக்கணினிகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி வருகிறார் முதல்வர் ஸ்டாலின்.
திருவாரூர் மாவட்டம் சவளக்காரன் அரசு ஆதிதிராவிட நலப்பள்ளி செல்வன் ஆர் கே ரோஷன் ஜேஇ தேர்வு பெற்று இன்ஸ்டிடியூட் ஆஃப் பெட்ரோலியம் டெக்னாலஜியில் பிடெக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க தேர்வாகியுள்ளார். தேனி மாவட்டம் குன்னூர் அரசு ஆதிதிராவிட மேல்நிலைப்பள்ளி மாணவி எஸ் கயல்விழி கியூட் தேர்வில் வெற்றி பெற்று தில்லி பல்கலைக்கழகத்தின் மிரண்டா ஹவுஸ் கல்லூரியில் இளங்கலை படிப்பிற்கு தேர்வாகியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சுந்தரராஜபுரம் அரசு ஆதிதிராவிட மேல்நிலைப்பள்ளி மாணவி செல்வி ஆனந்த லட்சுமி போபாலில் உள்ள நிஃப்ட் கல்லூரியில் பேச்சுலர் ஆஃப் டிசைன் படிப்பிற்கு தேர்வாகியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் புளியம்பட்டி ஏகலைவ மாதிரி உண்டு உடைவு பள்ளி செல்வி Rithika Trichy national institute of டெக்னாலஜியில் பிடெக் மெட்டலர்ஜிக்கல் இன்ஜினியரிங் சேர தேர்வாகியுள்ளார். சேலம் மாவட்டம் வெள்ளி வெள்ளிக்கவுண்டனூர் அரசு பழங்குடியினர்.
கூடுதல் தகவலை செய்தியாளர் பாஸ்கர் வழங்க கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலப்பள்ளிகளில் பயின்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுல புகழ்பெற்ற உயர்கல்வி நிறுவனங்கள்ல குறிப்பாக ஐஐடி, தேசிய பல்கலைக்கழகத்தினுடைய தேசிய ஃபேஷன் டெக்னாலஜி, தேசிய சட்ட பல்கலைக்கழகம், இதுல வந்து நூற்று முப்பத்தைந்து மாணவ மாணவியர்கள் சேர்ந்திருக்கிறார்கள், சேர்க்கை பெற்றிருக்கிறார்கள். அந்த மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக நூற்று முப்பத்தைந்து மாணவ மாணவியர்களுக்கு மடிக்கணினிகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை தமிழக முதலமைச்சர் வழங்கி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் கல்வியாண்டுல உயர்கல்வி நிறுவனங்கள்ல இந்த மாணவ மாணவிகள் சேர்க்கை பெற்றிருக்கிறார்கள். அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக பாராட்டு சான்றிதழோடு சேர்த்து ஒரு லேப்டாப் வந்து தமிழக முதலமைச்சர் வழங்கி இருக்கிறார். அவருடைய நேரடி காட்சிகளை பார்த்து கொண்டு இருக்கிறோம். கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு முப்பத்தி ஒன்றாம் தேதி பூர்ண குணமடைந்து இல்லம் திரும்பிய தமிழக முதலமைச்சர் MK Stalin அவர்கள் மூன்று நாட்கள் மருத்துவர்கள் அறிவுறுத்தலின் பிறகு ஓய்வில் இருந்தார். அதற்கு பிறகு இன்று தலைமைச் செயலகத்துக்கு வருகை தந்து தனது வழக்கமான பணிகளை மேற்கொள்ள உள்ளார். அதற்காக பல்வேறு நிகழ்ச்சிகள் என்பது தலைமைச் செயலகத்துல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முதல் நிகழ்ச்சியாக ஆதிதிராவிடர் மற்றும் நட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலப்பள்ளிகளில் பயின்று இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நூற்று முப்பத்தி ஐந்து மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள், சேர்க்கையும் பெற்றிருக்கிறார்கள். இந்த மாணவர்கள் வந்து உயர்கல்வி நிறுவனங்கள்ல அவர்கள் சேர்க்கை பெற்றதனுடைய அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக இந்த மாணவி மாணவிகளுக்கு மடிக்கணினிகளையும் பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கியுள்ளார் தமிழக முதலமைச்சர் MK Stalin.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ஸ்வர்ணதாரா பிளஸ்ல சேவ் பண்ணா தங்கத்தோட சேர்த்து உங்களுக்கு பிராண்டட் பரிசுகளும் கிடைக்கும். SKTM ஜுவல் ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.